மச்சானுக்கு அச்சாரந்தா உண்டா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
இல்லக்கா எக்கோ நீ பாட்டுக்கு எனக்கா பண்ணி இப்படி பேசாம போயிட்டு இருக்க. ஐயோ என்னக்கா எங்களை கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு உனக்கு நான் கோவம் இப்படியா வரும்? இதுக்குதான் கோவம் அடிக்கடி வரணுங்கிறது. எப்பவாவது இப்படி தேக்கி வச்சிருந்தா வந்துச்சுன்னா இப்படித்தேன். ஐயோ காலில் போட்டது தலையில போட்டிருந்தா என்ன ஆகுறது? சாச்சி கையெழுத்து இதெல்லாம் யாரு அலைகிறது? அக்கா உன்னிட்டு தாக்கா பேசிக்கிட்டு இருக்கேன். போச்சுக்கா, உன் மாமியாருக்கு கால் எலும்புலாம் நொறுங்கி இருக்குமோ? போச்சுன்னு நினைக்கிறேன் காலு.
எனக்கு வந்து கோவத்துக்கு சனி என்னையோட தொலைஞ்சதுன்னு விட்டுருந்திருப்பேன். என்ன பண்ணி தொலைய, என்ன பண்ணி தொலைய, வா பேசாம நீ. அக்கோ, நீ எனக்கு இப்படி பேசுறவ? ஏக்கா, போலீஸ் ஈடிஸ்ன்னு சொல்லி இப்படி கேஸ் ஈஸ்ன்னு சொல்லி போய போகுதுக்கா.
ஐயோ வனரோசு என்னடி சொல்ற? ஜெயிலு அப்ப நான் உன் ஜெயில தான் குழந்தை பெக்கணுமா? ஆமா, இது கொலை முயற்சியோ? இதுல வேற அக்காக்கு எதுவும் பரிதாபப்பட்டு உங்க விட்டது மாதிரி இவங்க போனா பொழைச்சுக்கிற மாதிரி உசுரோட விட்டுட்டு நான் வந்தேங்கிற மாதிரி பேசுறது பத்தியா? எக்கா என்னக்கா இப்படி பண்ணிப்புட்ட?
அப்புறம் இப்படியே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நாலு பேர்த்த சொல்லி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்மள போனா போகுது போனா போகுது, இங்க பாருங்க இப்படி பண்ணாது எப்படி வைக்காது நம்ம படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு இப்ப போட்ட போடல பாரு, ஆளு தன்னால கொஞ்சம் மாற்றம் தெரியுதா இல்லையான்னு மட்டும் பாரு. சும்மா பயந்து சாவாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க, உங்க சொல்லி பார்த்துட்டு போங்க, எனக்கு தெரியல.
என்னடி அக்கா இப்படி அசால்ட்டா சொல்லிக்கிட்டே போகுது? வனரோசு அங்கே பாரு, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீ என்னை தேடி என் வீட்டுக்கு வரக்கூடாது, நானும் உன்னை தேடி உன் வீட்டுக்கு வரமாட்டேன். ரெண்டு மூணு நாளைக்கு தலைமறைவாவே இருப்போம், சரியா?
ஏன் நெட்டு, நெட்டு, ஏன் நில்லுடி? என்ன ஆட்கள் ஒரு திசையில போறீங்க இப்படி? என்னது ஆட்கள் அது பேசாம சொல்லிட்டு போகுதுங்க? என்ன பண்ணி தொலைங்க? ஐயோ, அந்த ஆளு நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டு கிளவி சும்மா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா இப்படி அந்த ஆள் ரோட்ல நின்று இப்படி பேசியிருப்பாரா? நம்ம மேல கோவப்பட்டு பழி வாங்கணும் கிளி வாங்கணும் அது இதுன்னு சொல்லியிருப்பாரா? ஐயோ கடவுளே, உள்ளவே சமாளிக்க முடியல. இது வந்து கை கலந்துட்டு சும்மா இல்லாம அந்த ஆள்கிட்ட போய் தூண்டி கொடுக்குதா, மூட்டை விடுதா. ஏன் இப்படி பண்ணி தொலையுது? கிளவி கிளவி முதல்ல போயிட்டு போடணும். நம்ம வேற என்னத்த பண்றது? நம்ம கிளவியை தான் இது பண்ண முடியும். சரி ஆத்தாடி, செத்த மெதுவா போனா வெக்க வெக்கன்னு போனேன்னா எப்படி நான் வருவேன்? ஆத்தி வீட்டுல உட்கார்ந்து இருக்கும் போது கூட ஒண்ணும் தெரியல, கொஞ்சம் லேசு வாசாதான் இருந்துச்சு வலி. இந்த வண்டியில உட்காந்தே இருந்தது ஒண்ணும் முடியலையே, காலெல்லாம் ஊண்ட முடியல, சூ ஏறின மாதிரி எல்லாம் இருக்குது, விறு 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 விறுன்னு இழுக்குது.
செத்த பொறுத்துக்கம்மா, இந்த வந்துருச்சு. இந்த இந்த ரூம்பு தான். மெதுவா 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 கையை பிடிச்சிட்டு மெதுவா எடுத்து வச்சுவாம்மா.
இந்த ரூம்பு தான், இந்த ரூம்பு தானே ஒரு கிலோமீட்டருக்கு கூட்டிட்டு வரியேடா. அத்த முடியலையே முடியலையே, ஏன்டா இப்படி தூரம் கூட்டிட்டு வரவேன்? வண்டி எங்க வந்து நிப்பாட்டப்படாது? ஏன் வண்டி உள்ள வரப்படாதா கண்டா தம்பி? உள்ள விட மாட்டாங்களா?
வாம்மா வாம்மா, அந்த அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா, வாம்மா மெதுவா வாம்மா.
அடுத்து யாரு? வா வாங்கம்மா. அத்தா தெரியுதா? டாக்டர் முன்னாடி உட்காந்துருக்கேன். கண்ணுன்னு தெரியுதா? கண்ணு தெரியலையா?
ஏன் கண்ணுக்கு கண்ணாடி ஓட்டிருந்தா கண்ணு தெரியல அர்த்தம்? ஏன்டா தம்பி டாக்டர் தானே ஒரு மார்க்கமா இருக்கிற?
ஐயோ அம்மா, நீ வேற சும்மா இருமா, அவர் காது இதுல விழுந்துற போது. சார், அம்மா கொஞ்சம் கால் தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க, கொஞ்சம் எந்திரிக்க முடியல, கால் இடுப்புலாம் வலிக்குதுங்கிறாங்க, என்னன்னு பாருங்க சார்.
அத்தா ஐயோ விழுந்துட்டாங்களா? வயசான இடத்துல பார்த்து. சரி வேற எங்க அத்தா, வேற எங்கெங்க வலிக்குது? வேற எதுவும் வலிக்குதா?
ஆமாப்பு ஆமா, காலை போட்டு இழு இழுவுன்னு ஒரே இழுவையா இருக்குது. எந்திரிச்சா உட்கார முடியல, நீட்ட முடியல, நிமிர முடியல. சவ போட்டுக்கிட்டு நல்லா இது வந்தது போட்டு ஒல்லஞ்சு எடுக்குது. நல்ல ஒரு மாத்திரை ஈத்திர நல்லா சத்து மாத்திரையும் அப்படியே சேர்த்துட்டாங்க. உடம்புல எல்லாம் தெம்பு இல்லாத மாதிரி படபட பட படன்னு எந்திரிச்சு நின்றா கால அனாமத்த ஆடுது.
அப்படியா? ஆ இந்த இந்த பாருங்க அத்தா, ஒரு மஞ்சள் மாத்திரை இருக்கு, வெள்ளை மாத்திரை இருக்கு. ரெண்டுலயும் இது சாப்பாட்டுக்கு முன்னாடி, இது சாப்பிடறதுக்கு அப்புறம். மாத்தி மாத்தி போட்டுறக்கூடாது. இந்த இந்த மருந்து இருக்குல்ல, இந்த இந்த மருந்து இந்த மருந்து நல்லா இடுப்புல நல்லா தேய்ச்சி விட சொல்லுங்க. ஆ சுடுதண்ணி வச்சு ஒத்தரம் கொடுக்க சொல்லுங்க, சரியா போயிடும். ரெண்டு மூணு நாள் சரியா கட்டி அப்புறம் வந்து பாருங்க என்னன்னு பார்ப்போம்.
சரிப்பு சரிப்பு, அந்த மாத்திரை இதெல்லாம் தெரியாமலா இருக்குது. அதெல்லாம் அந்த காலத்திலேயே மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். அதெல்லாம் சூப்பரா படிப்பேன். நியூஸ் பேப்பர் கீப்பர்லாம் அத்துப்படியா சூப்பரா படிச்சு போடுவேன். மாத்திரை இப்ப சாப்பாடுக்கு முன்னா சாப்பாடுக்கு பின்னான்னு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு நாளைக்கு மூணு மாத்திரை போடுறல்ல, சோறு மாத்திரை பிரசர் மாத்திரைன்னு அதெல்லாம் கிளியரா தெரியும். ஏங்கப்பு இந்த வலிக்கு ஒரு ஊசி ஈசியை போட்டு குத்தி விடக்கூடாது?
ஊசிஸ்லாம் வேணாம் தான். ஆ ஊசி ஊசி ஊசியை போட்டு போட்டு தான் பழக்கப்படுத்தி விட்டுருக்காங்க. ஊசிலாம் வேணாம், இது போட்டாலும் சரியாயிரும். போங்க போங்க.
அட ஏண்டா நல்ல டாக்டர் தானா விசாரிச்சியா? ஊசி போடுறதுக்கு நான் பயப்படணும், அந்த ஆளு பயப்படுறேன். ஊசி போட தெரியுமா தெரியாதா?
சித்ரா, பேண்டேஜ் போட்டாங்க மாட்டிக்கு. உள்ள வரவா? ஆ, இந்த வரேன் வரேன்.
டேய் சுருளி, இந்த கோமாளி வேலைக்கு இங்க என்ன வேலை? இந்த கோமாளி பையன் எங்க சுத்திக்கிட்டு திரியிற?
அதானே அத்தா, இவன் எங்க இங்க இங்க எங்க சுத்திக்கிட்டு திரியிறாப்புல?
என்னவா இருக்கு? பெல்லாவைய பாக்குறதுக்கு தான் ஒண்ணும் தெரியாது, அப்பாவி மாதிரி தெரியவாண்டா. அவளுக்கு தெரியாம கூட ரெண்டாவது கல்யாணம் கல்யாணம் பண்ணி புள்ளையில பிறந்திருக்கா. இதாண்டா தம்பி, இது பரிசா ஒரு மாதிரி லயனா இருக்குதே, ரொம்ப ரொம்ப ரொம்ப. நீ அப்படி நில்லு, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு வர்றேன்.
சித்து, ஆண்டிக்கு எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க பிச்சு? ஒழுங்காவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. வர்றாங்க, கட்டு போடுறாங்க, ஊசி போடுறாங்க, போயிட்டே இருக்காங்க. இது ரொம்ப பிளட் லாஸ் ஆயிருக்கான். அதனால ஒரு டுவெல் ஹவர்ஸ் கழிச்சு தான் ஸ்கேனு எக்ஸ்ரே இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் சொல்ல முடியுங்கிறாங்க. அம்மாக்கு வேற சுகர்லாம் இருக்குல்ல.
சித்து, எனக்கு தெரிஞ்சு இது என்ன லோக்கல் ஆஸ்பத்திரியா இருக்கு. நம்ம ஸ்டேட்டஸ்க்குலாம் இந்த ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரலாமா? பேசாம நம்ம ஏன் ஒரு ராயல் ஹாஸ்பிட்டல்ல பார்த்து போயிடக்கூடாது?
அடே என் அக்கா காரிக்கு எதுவும் மேலுக்கு முடியல அவளடா. என்னமோ ராயல் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம்னா பெருசா என்னமோ சொல்றேன் மருமையக்கார என்னமோ பேசுறாளுகளே. அட ஒண்ணும் கேட்க மாட்டேங்குதே. யோ பிச்சு, அறிவு கெட்டவரே, என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாதயா? எங்க அம்மா மயக்கத்துல இருக்க கண்டு போச்சு. இங்க பாரியா, நீ இங்க ஒழுங்கா பார்க்கல, ராயா கூட்டிட்டு போகணும்னு சொல்றியே. காசு வச்சிருக்கியா? துட்டு வச்சிருக்கியா? அப்புறம் நம்மளே ஏதோ அந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டாந்து பாக்குறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச மாட்டாங்க. ஓ வாய் தான் உன்னை கெடுக்குது, பேசாம இரியா நீ.
ஏன் சித்து திட்டுற? உங்க அம்மா பொண்ணு நீ தானே கஷ்டப்படுற. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நான் சொல்றேன் உனக்காக.
ஜோ, எனக்கு வாயில நல்லா வந்துட போகுது. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சொன்னா குடுப்பியா? குடுப்பியா? எங்க அம்மா கொடுத்த காசை திரும்ப அவுத்துட்டு குடுப்பியா? அது வேற கால் எடுக்கணும் கை எடுக்கணும் ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன பண்றது? காசுக்கு என்ன பண்றது? பேசாம வாய் முடிக்கிட்டு சும்மா நில்லு சொல்லிட்டேன். நானே போக்குவரத்து செலவு அப்படி இப்படி இவ்வளவு காசு ஆயிருச்சு. செலவுக்கு அம்மாட்ட இருந்து எப்படி வாங்குறது, எப்படி எடுக்கிறது, எங்க வச்சிருக்குன்னு சொல்லிட்டு நானே குழப்பத்துல இருக்கேன். நீ வேற ஆஸ்பத்திரி சரியில்லை, டாக்டர் சரியில்லை, மண்ணாங்கட்டி சரியில்லைன்னு எல்லாத்தையும் குட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்க. சும்மா இரியா, பேசாம எதையும் குழப்பாதியா நீ. அதெல்லாம் நல்லா தான் பாப்பாங்க, எவ்வளவு பேர் வந்து பாக்குறாங்க பாரியா. சும்மா இரியா நீ. யோ பிச்சு, நீங்க இருந்தினா எதையாவது ஏடா கூடமா பண்ணி என் பையன் கெடுத்து விட்டு போடுவேன். நான் பாத்துக்கிறேன் எங்க அம்மாவை. நீ முதல்ல கிளம்பியா. கிளம்பிட்டு நேரா கிச்சனுக்குள்ள போற. யோ பெரிய அப்படி பெரிய இங்கிலீஷ் தான் பேசுவாரு. அடுப்பங்கரை இருக்குல்ல, அதுல அஞ்சரை பட்டி இருக்கும், சீரகம் சோம்பு இப்படி தாளிக்கிற பொருள் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு கீழே தான் எங்க அம்மா எப்போதும் சாவி வைக்கும், பீரோல் சாவி. அதை வந்து பீரோல திறந்து ஏதாவது ஒரு ஐயாயிரம் ஒரு பத்தாயிரம் அப்படி ஏதாவது எடுத்துட்டு வந்துடுறியா? போயா, அந்த நல்ல காரியத்தையாவது பண்ணி தொலைப்போ.
சரிப்பா, நான் போய் பார்த்துட்டு ஃபோன் பண்றேன்.
யோ யோ யோ, பத்தியா காசுன்னு சொன்னாலும் சிட்டா காக்காயா பறந்து போயிட்டாரு. யோ பிச்சு, பீரோல் சாவியா மூடி நல்லா டைட்டா மூடிட்டு சாவியை கொண்டு வந்துறியா? வீட்டுல எல்லாம் வச்சிட வேண்டாம், பத்திரமா எடுத்துட்டு வாயா. அப்புறம் நான் பகலெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நைட்டெல்லாம் என்னால கண்ணு முழிச்சா இருக்க முடியாது. அப்பாவை நைட் வர சொல்லிடு சரியா? ஆ அங்கிட்டு போடா, அந்த கோமாளி பையன் வராண்டா வராண்டா, கிறுக்கு பையன், அங்கிட்டு போடா அங்கிட்டு போடா, அந்த ரூம் பக்கம் அங்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கடா போடா.
சின்ன ஆண்டி எங்க போறீங்க? ஆ, பிரியாணி தானே பார்க்க வந்தீங்க, அப்புறம் எதுக்கு போறீங்க? வாங்க வாங்க வந்து பார்த்துட்டு போங்க.
கிறுக்கு பையன் ஒரு மாதிரி பேசுறா, இப்ப என்னமோ ஆண்டி நோண்டி நிக்கிற. என்ன அதுதான் உன் மாமியா கறியை ஆண்டி ஆக்கி விட்டு விட்டாலே இனி என்ன தன்னுமே ஆண்டி ஆக்குற நோண்டி ஆக்குற. அது யாரு ஒண்ணும் தெரியல, தீலா கண்ணு இன்னும் ஒண்ணும் தெரியல.
டேய் தம்பி, ஆத்தாக்கு ஒரு டீ வாங்கி வைடா, அந்த வந்துடுறேன்.
சும்மா வாங்க சின்ன ஆண்டி, இதுக்கு போய் ஏன் வெக்கப்படுறீங்க? டீ தானே, அப்புறம் குடிச்சுக்கலாம் வாங்க.
ஐயையையா, பொண்டாட்டிக்காரி இருக்கேன், கிறுக்கு போய் விட மாட்டேங்கிறானே என்னைய. ஆமாப்பா, சூடு ஆறுறதுக்கு முன்னாடி கொண்டுட்டு வா. அந்த இந்த வாரேன் வாரேன். அட விடுடா, அட விடுடா.
ஏ, சின்ன ஆண்டி, சின்ன ஆண்டி.
ஏய் லூசு, ஹாஸ்பிடல்ல வந்துட்டு சின்ன ஆண்டி நொல்லாண்டி யார் யா யார கூப்பிட்டுக்கிட்டு இருக்க தெரிஞ்சது மாதிரி?
என்ன சித்து, சின்ன ஆண்டி தெரியாதா? நம்ம பெரிய ஆண்டி, அதான் உங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட சிஸ்டர் தான். அந்த ஹேர் கூட ஒயிட் கலர்ல அப்படி ஸ்பாஞ்சியா இருக்கும்ல, ஒயிட் கலர் சாரி கட்டிருப்பாங்களே.
ஆ, அந்த கிழட்டு உயிர் இங்க வந்துச்சா? அது எதுக்கு இங்க வந்துச்சு? அவளுக்குனால இவ்வளவு பிரச்சனையே நடந்தது. அவளுக்கிட்ட போயிட்டு பல்ல பல்ல கிளம்பிட்டு மாமா ஆண்டி ஆண்டி நோடின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கையா? உனக்கு அறிவு கொஞ்சமாவது இருக்குதா இல்லையா? உனக்கு என்னத்தான் சொல்றது? தள்ளி தொலையா, தள்ளியா? ஏன்டா உன் பெரிய அத்தாவுக்கு என் அக்கா காரிக்கு ரொம்ப மேல இழுக்க முடியலையோ என்னன்னு தெரியலையே. காலியா ரொம்ப பெரிய கட்டு போட்டிருக்கு, மெருசா ஒசாரமா போட்டிருக்காங்க. எங்கிட்ட வலிக்கு இழுக்கி விட்டு விழுந்துட்டாளா என்ன ஏதுன்னு தெரியலையேடா.
இ- என்னம்மா சொல்ற? காலில் கட்டுப்பட்டு இருந்தாங்க, நீ பாத்தியா? என்னன்னு தெரியலையே. யாரு அது, என்னவா இருக்கும் புரியலையேம்மா.
ஏய் வந்துட்டீங்களா? இங்கேயும் வந்துட்டீங்களா? எங்க நிம்மதியை கெடுக்கணும்னு துரத்தி துரத்தி வருவீங்களா? யாரு அவங்க எல்லாத்தையும் பண்ணிவிட்டு என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு சொல்லிட்டு உங்களை வேவு பார்க்க அனுப்புனாங்களா? எங்க அம்மா எப்படி இருக்குது, எங்க அம்மா உசுரோட இருக்கா செத்துச்சான்னு சொல்லி பாத்துட்டு வர சொன்னாங்களா? ஏன் நாங்க வரக்கூடாதாக்க? நாங்க வரக்கூடாதா? ஏன் இதை எழுதி வாங்கி புட்டியெல்லாம் ஆத்தாலும் மாவளும் சேர்ந்துக்கிட்டு அரசாங்க ஆஸ்பத்திரி எழுதி வாங்கிட்டீங்களா? வரக்கூடாதாம்ல? அதானே பார்த்தேன், இந்த திமிரு பேச்சுக்கு மட்டும் எங்க குறைச்சல் இல்ல. மாமியாருக்கு மருமகளுக்கு திங்கிறதுக்கு சோறு வேற சோறு இல்லாட்டியும் வாயில இருந்து வார்த்தை மட்டும் அளந்து வராத ஆளுகளை.
ஏய் இங்க இரு சித்ரா, குடும்பத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் வயசுக்கு மரியாதை கொடுத்து பேச சொல்லிவிட்டேன். சும்மா யாரோ மாதிரி என் முன்னாடி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான்னு வையி, அப்புறம் நல்லா இருக்காது.
உனக்குலாம் என்ன மரியாதை? மரியாதைக்கு அர்த்தம் தெரியுமா? மானங்கெட்ட குடும்பத்துக்குலாம் மரியாதை ஒரு கேடா? ஏன் உன் பொண்டாட்டி எங்க அம்மா இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டு பின்னாடியே போய் வேவு பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க, நீங்க பார்க்க வந்தீங்களா? இப்ப ஏன் நீங்க தான் வந்திருக்கீங்க? நீங்க வந்து வேற தேவையில்லாம வம்பிழுக்கிறீங்க. எது தேவையில்லாம பேசப்படாது. ஏன் வந்தியா ஏன் வந்தியனா பொது இடத்துக்கு நாங்க வந்தா உனக்கு என்னமா வலிக்குது? தேவையில்லாம என் மருமகரி ஏன் இப்ப இழுத்து பேசுற? உன் ஆத்தாக்கறி விழுந்து கிடக்குறானா அவன் என்ன பண்ணுவான்? அவன் பார்க்க வர சொன்னாலும் தேவையில்லாத இந்த வாயில பேச்செல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். என்ன பேச்சு? ஏன் வந்து என்ன? பொது இடம்னா நாலு பேர் பொதுமக்கள் வரதான் செய்வாங்களா? ஆஹா, எதுவும் தெரியாம நீ வந்த, அதை நான் நம்பணும். உன் மருமக அந்த குண்டமோ அந்த நெட்ட குரங்கு எல்லாரும் சேர்த்துக்கிட்டு எங்க அம்மா கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்காங்க. இங்க பாரு, அதுல நீ உனக்கு பங்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் பண்ணிட்டு பின்னாடியே பார்க்க வருவேன், நான் எதுவும் பேசக்கூடாது அப்படித்தானே? இங்க பாரு, எங்க அம்மாக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வை, உங்க அத்தனை பேரையும் அத்தனை பேரையும் சும்மா விட மாட்டேன். ஐயா, என்ன வேணும்னாலும் என்னன்னு தெரியலையேடா. ஏன்டா என்னடா பண்ணி இருப்பாளுங்க? நீனே பேக்கு பேக்குன்னு முழிக்கிற. ஐயா, இவ ரொம்ப சாங்க அடிச்சு சொல்றாளே, அப்ப எதுவும் பண்ணிருப்பாளுகளோ? அவளுக்கு சும்மா இருக்க மாட்டாளுக. அவளை எதையாவது பண்ணி போட்டு நான் வந்து மாட்டிக்கிறேன். பத்தியா, இவள்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுடா? ஏய், என்ன தெரியாத மாதிரி முழிக்கிற? அந்த கும்பலுக்கு நீ தான் தலைவி, கூட்டுக்களவாணி எல்லாம் எனக்கு தெரியும். எங்க அம்மாக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வையேன், உனக்கு எங்க இந்த கல் எடுத்து ஓ ரெண்டு கல்லையும் போட்டு காலை எந்திரிக்க முடியாத மாதிரி பண்ணி போயிருவேன். இரு இரு, பாத்துக்கிட்டே இரு. போலீஸை கூட்டிட்டு வந்து சீக்கிரம் உங்களை எல்லாம் கொத்தோட அள்ளிட்டு போக வைக்கிறேனா இல்லையான்னு அப்புறம் தெரியும். என்னோட பவர் என்னன்னு தெரியுமா? இப்ப இந்த நிமிஷம் என்னோட புருஷனோட பவர் என்னன்னு தெரியுமா? ஏய் இங்க பாரு, இப்ப நீ எதுக்கு வந்த? எங்க அம்மா உயிரோட இருக்குதா இல்ல உயிர் இல்லாம இருக்குதா? அப்படி உயிரோட இருந்தா போய் போட்டு தள்ளிட்டு வான்னு அந்த கொல்ல கூட்டம் எல்லாரும் சேர்ந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நீ கொல்ல கொடுத்துற தலைவி கொல்றதுக்கு வந்திருக்க அப்படித்தானே? எனக்கு உண்மை தெரியாம உன் மேல எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. எனக்கு தெரியாம நான் இந்த இடத்த விட்டு உன்னை அனுப்ப மாட்டேன். ஐயையே, கொல்ல கூட்டமா? கொல்ல கூட தலைவி நானா? ஏன் மூஞ்சிய பார்த்தா கொல்ல கூட தலைவி மாதிரியா இருக்குது? என்ன இவ பேசிக்கிட்டு இருக்காவ? நானே இடுப்பு செத்து போய் நிக்க முடியாம திரியிறேன். வந்து இந்த பைக்கு கிட்டயா நான் மாட்டேன்னு? அடியா இப்படி இங்க பாரு, ஏன் இப்படி அவாண்டமா பழிய போடுற, அவாண்டமா பழிய போடுற? நான் ஏன் என் மேலுக்கு முடியலன்னு தாண்டி பார்க்க வந்தேன். தலைய சுத்துதேடா தம்பி, மயக்கம் வருதேடா. இவ ஏன்டா என்னை இப்படி பாடு பாப்பா? அதான் புடி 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 புடிடா தம்பி, புடிடா.